Hi friends, welcome to Deepu kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம், சிக்கன் பிரியாணி. நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க. அதுவும் விறகடுப்பில் சமைச்சு வாழை இலையில் சாப்பிட்டது அது வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. அதுவும் ஜாயினாக உட்காந்து சாப்பிட்டேன் எல்லாருமே, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால அதை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். வாங்க எப்படி பண்ணலாம் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். விறகடுப்பில் சமைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. விறகடுப்பு பற்ற வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ இருக்கவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு விறகடுப்பு பற்ற வைக்க தெரியாது. ரொம்ப ஈஸி தாங்க. காஞ்ச குச்சியாக எடுத்து வச்சு, காஞ்ச விறகு ஏதாவது ஒன்று எடுத்து வச்சு, பிளாஸ்டிக் பேப்பர் அப்புறம் இந்த மாதிரி கொட்டாச்சட்டியை போட்டிங்கன்னா சூப்பராக எரியுங்க. பார்த்தீங்களா எப்படி எரியுதுன்னு. இப்போ பாத்திரத்தை வச்சு தண்ணி கொதிக்கட்டுங்க. அதுக்கான மசாலாவை நம்ம வந்து ரெடி பண்ணிடுவோம். பிரியாணிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மூணு பெரிய வெங்காயம், நாலு தக்காளி, ஆறு பச்சை மிளகா, கால் கிலோ பூண்டு, நூறு இஞ்சிங்க. அப்படியே இன்னொரு பிளேட் எடுத்து வச்சுக்கலாங்க. அதில் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகா, சிறிதளவு புதினாங்க. இதுவும் ஒரு பேஸ்ட் ஆக்கணும். முந்திரி பார்த்திங்கன்னா பதினஞ்சு முந்திரி எடுத்திருக்கோம். பிரியாணி இலை ரெண்டு எடுத்திருக்கோம். பட்டை சோம்பு பாக்கெட்டில் பார்த்திங்கன்னா எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்கும். அஞ்சு ரூபா பாக்கெட்டு, அதில் ரெண்டு பாக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அளவு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் அளவு அதிகமானாலும் பிரியாணி டேஸ்ட் மாறிடுங்க. அதுக்காக தான் நம்ம இப்படி எடுத்து வச்சுருக்கோம். பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் எடுத்து வச்சிடலாங்க. மசாலாலாம் அரைச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மசாலா, அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா போட்டது ஒரு பேஸ்ட்டு, சால்ட்டு தேவையான அளவு, சில்லி பொடி மூணு ஸ்பூனு, அப்புறம் பிரியாணி மசாலா ரெண்டு பாக்கெட்டு. சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ எடுத்திருக்கோம். நீங்கள் ஒரு கிலோ போட்டாலும் கரெக்டாக இருக்கும் ஒரு படி அரிசிக்கு. நெய் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு, நெய் இல்லைன்னா ஆயில் யூஸ் பண்ணுங்கள். புதினாவும் மல்லியும் ஒரு கைப்பிடி அளவு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இல்லை இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா பாத்திரம் காஞ்சிருச்சு. நம்ம ஆயிலை ஊற்றிடலாங்க. நான் நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்களும் நல்லெண்ணெய் முடிஞ்சால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நெய் பார்த்திங்கன்னா நான் ரெண்டரை கரண்டி ஊற்றிருக்கேன். நெய் அதிகமாக ஊற்றினா தான் பிரியாணி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் ரெண்டரை கரண்டி ஊற்றிருக்கேன். நம்ம தனியாக சமைச்சா பரவாயில்ல, இது ஒரு கூட்டத்துக்கே சமைக்கிறேன்றப்ப கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தால் தான் நம்மளை எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதனால தாங்க நெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். நீங்களும் ஜாஸ்தியாகவே போட்டுக்கோங்க. நான் அரைச்சி வச்ச அந்த பிரியாணி இலை, முந்திரி, அந்த பட்டை சோம்பு பாக்கெட்டு எல்லாத்தையும் அரைச்சாச்சுங்க. அதைத்தான் பொடியை போட்டிருக்கோம். எங்கள் வீட்டில் குழந்தைங்க ஜாஸ்தி, அவங்க வந்து எடுத்து போட்டுருவாங்க. அதனால தான் நாங்கள் அரைச்சாச்சு. எல்லாமே பொன்னிறம் ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து எடுத்து வச்ச அந்த கொத்தமல்லியை போட்டுடலாம். கொத்தமல்லியும் புதினா தலையும் போட்டுடலாங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எப்படி க்ரீனிஷாக இருக்குன்ட்டு. அதை கொஞ்சம் லைட்டாக நல்லா வதக்கி விட்டுக்குருவோங்க. நல்லாவே வதங்கட்டும். விறகடுப்புனால சீக்கிரம் வந்து அதிகமாக ஹீட் ஆகுங்க. அதனால நான் வந்து மூணையுமே ஒன்றா போட்டு விட்டேன். வேகமாகவே வதங்கிரும் பார்த்துக்கோங்க. இது வந்து குறைக்க முடியாதுல்ல, அதனால தான் நான் அப்படியே போட்டுட்டேங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே பயங்கர ஹீட் ஆகும். சீக்கிரமாகவும் சமைச்சிடலாம்.
வதக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம புகையை விடக்கூடாது. புகையை விட்டோம்னா அது புகை வாடை வந்துடும், ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடும் சாப்பாட்டில். அப்போ வந்து தீ வந்து எரிஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கணும். பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, மல்லித்தழை எல்லாமே போட்டாச்சு. நல்லா வேகுதும். தீ நல்லா எரியுது பாருங்கள், தெரியும் உங்களுக்கு, சைடில் பார்த்தா தெரியும் தீ நல்லாவே எரியும். காஞ்ச விறகுனா கண்டிப்பாக கஷ்டப்படவே தேவையில்லைங்க. பச்சை விறகுனா தான் கஷ்டப்படணும். இப்போ நல்லா வதங்குற வரைக்கும் அப்படியே கிண்டணும். அனல் பயங்கரமாக பறக்க தான் செய்யும். ஆனால் என்ன பண்ணுறது, விறகடுப்பில் சமைச்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாச்சு. அப்போ வந்து நம்ம நின்று தானே ஆகணும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லாவே வதங்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். தக்காளி கொஞ்சம் வதங்க லேட்டாக தான் ஆகும். இப்போ வர தக்காளி அப்படி தானேங்க இருக்குது. இதை வந்து நம்ம சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா கொஞ்சமாக எடுத்து வச்சோம்ல அந்த பேஸ்ட்டுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் வந்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இதாகட்டுங்க. பாருங்கள், எல்லாமே நல்லாவே வதங்கிடுச்சு. நல்லா வதங்கட்டுங்க. அடுப்பணல்னால சீக்கிரமாகவே வதங்கிரும். எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்கினோடனே கொஞ்சமாக அந்த எடுத்து வச்ச சில்லி பொடியையும் அந்த மிளகாத்தூளையும் பிரியாணி மசாலாவையும் போட்டுடலாங்க. அதுவும் நல்லா வதங்கட்டும். இதை லைட்டாக கிளறி விட்டு அடுத்து வந்து சால்ட்டு சேர்த்துடலாங்க. சால்ட்டு தேவையான அளவு. இதை வடிக்க போகிறதில்ல. சிக்கனை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்துடலாங்க. எங்கள் அண்ணன் பையன்தான் அன்றைக்கி வீடியோ எடுத்தான். அவன் தான் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டே இருக்கான். எப்போத்த முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தான். அவன் கையில் ஃபோனை கொடுத்துட்டேன் நான், எடுத்தே ஆகணும்டா அப்படின்னு. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கட்டுங்க. நம்ம அடுத்து வந்து தண்ணியும் அரிசியும் எடுத்து வைக்கணும். இது கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டி விட்டுட்டு மசாலா எல்லாமே பாருங்கள் எப்படி செட் ஆயிடுச்சுன்னு. வெங்காயம் எல்லாமே நல்லாவே வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம உலக்கி தண்ணி ஊற்ற போகிறோம். ஆல்ரெடி கொதிக்க வச்சுட்டோம். இதில் இந்த படியில் பார்த்திங்கன்னா நான் ஒம்பது உலக்கு ஊற்றிருக்கேன். எக்ஸ்ட்ராவே காய வச்சு வச்சுக்கோங்க. பத்தலைன்னா நம்ம தம் பண்ணி கூட ஊற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாத்திரம் பார்த்திங்கன்னா கல் பாத்திரம், அது ரொம்ப நேரம் ஹீட் ஆகும். நம்ம முக்கால் பதத்துலேயே நம்ம சாதத்தை இறக்கிட்டோம் அப்படின்னா சாதம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக நல்லா பூ மாதிரி வெந்துருங்க. நம்ம தண்ணியை ஊற்றியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி கொதிக்கும் போது நம்ம வந்து அரிசியை போட்டுற வேண்டியதுதான். பார்த்திங்கன்னா அரிசி போட்டாச்சு. இந்த தண்ணி பாருங்கள், தண்ணியெல்லாம் இஞ்சிடுச்சு. இது கல் பாத்திரம்னால அப்படியே சீக்கிரமாகவே இஞ்சிரும். நம்ம தண்ணி கூட வச்சுட்டோம், கவலைப்படவே தேவையில்ல. தண்ணி எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா அடுப்பணல்லே வச்சிட்டிங்கன்னா அந்த விறகெல்லாம் அடிக்காமல் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா தண்ணி நல்லாவே இஞ்சிரும்.
வீட்டுக்கு வெளியே தாங்க பண்ணோம். நல்லா தெருவே மணந்துச்சு பிரியாணி. எனக்கு வெளியில் சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்குங்க. நான் எப்போ எங்கள் வீட்டுக்கு போனாலும் நான் வெளியில் தான் சமைப்போம். இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா நான் எங்கள் அப்பா வீட்டில் தான் பண்ணேன். அங்கே எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டு அப்படி தாங்க விறகடுப்பில் தான் சமைச்சு சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிச்சின்னா வெளியில் சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த பிரியாணி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுங்க. அதனால் நான் வந்து சிக்கன் ஃப்ரை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ எடுத்த ஆகாஷ் குட்டிக்கு ரொம்ப thank you dear. இந்த வாழை இலை பிரியாணி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Deepu கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much to all. Bye.